எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான வாஸ்து பிரச்சனைகளையும் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக காணுங்கள். இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலம் காலமாக இருந்து வந்த ஒரு விஷயம்தான். ஒரு வீடு நாம் கட்டுறோம் அப்படின்னா வீட்டினுடைய சமையலறை எங்கே வைக்க வேண்டும், பூஜை அறை எங்கே வைக்க வேண்டும், குளியலறை எங்கே வைக்க வேண்டும், படுக்கை அறை எங்கே வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒவ்வொரு அறையும் பார்த்து பார்த்து அந்தந்த இடத்தில் நாம் அமைப்போம். இவ்வாறு அமைக்கப்படும் பொழுது அந்த இடத்தினுடைய அதிபதியால் அந்த வேலை சிறப்பாக செய்யப்படும். உதாரணத்துக்கு அக்னி மூலையில தான் சமையல் கட்டு வைக்கணும். அப்பதான் சமையல் ஒழுங்கா இருக்கும், அன்னம் குறையாது. வீட்டில் வந்து அன்னத்தினுடைய சிறப்பு சொல்லிலடங்காதது. சாப்பாடு குறையில்லாம கிடைக்கணும். நாம் ஓடுறது அனைத்து செல்வங்களுக்காக தான். அதாவது பணம், குழந்தை, வீடு, வாசல் எல்லாத்துக்காகவும் ஓடுறோம், அதெல்லாம் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் எல்லா செல்வங்களிலும் உயர்ந்த செல்வம் அன்ன செல்வம், தானிய செல்வம். உணவு குறைவில்லாமல் கிடைக்கணும், நம்ம வம்சத்துக்கே கிடைக்கணும். அப்புறம்தான் இந்த செல்வங்களெல்லாம் நம்மளுக்கு வேணும். ஒரு உயிர் வாழ்றதுக்கு உணவு வேணும். அது சரியாகணும்னா சமையல் கட்ட அக்னி மூலையில் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு செயல்களுக்கும் பின்னாடி வாஸ்துகளும் இருக்கு. எப்படி வானவியல் ஜோதிடம், அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுல நாம் இப்போ ஜாதக கட்டத்தை வச்சு பார்க்குறோம் இல்லையா, அது பேர் வந்து வானவியல் ஜோதிடம்னு சொல்லுவாங்க. வானத்தில் இருக்கிற ஒன்பது கோள்களின் அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய வாழ்வானது ஏற்படுகிறது. அவனுக்கு ஏற்படுற நன்மை தீமைகள் எல்லாமே ஏற்படுது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கோள்கள். ஸோ அதை பற்றி அதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையை சொல்வது பார்த்தீங்கன்னா வானவியல் ஜோதிடம்னு சொல்லுவோம். கை ரேகையை வைத்து சொல்ற பலன்களுக்கு பேரு கைரேக ஜோதிடம்னு சொல்லுவோம். ஒரு இடத்துக்கு போறீங்க, ஏதாவது ஒரு சகுனம் தென்படுது, பார்க்கும்போது தண்ணீர் குடத்தோடு ஒரு ஒரு பெண் வராங்க, அல்லது காக்கை சத்தம் போட்டுட்டே போகுது, அல்லது உங்க கண்ணுக்கு ஒரு பசுமாடு தெரியுது, இதெல்லாம் பத்தி சகுன ஜோதிடம்னு சொல்லுவாங்க. இதுவும் அறிந்து தெரிந்து நாம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சகுனம் பார்க்கறத சொல்லி அந்த மாதிரி இப்படி நிறைய ஜோதிட குறிப்புகள் இருக்கு. அதில் ஒண்ணுதான் இந்த வாஸ்து ஜோதிடம். இருக்கும் இடத்தில் ஒவ்வொரு அறையினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, நாம வைக்கிற பொருள்கள் எங்கெங்க வைக்கிறோம், அதுவும் வாஸ்தோடு தான் சேரும். எல்லாத்தையும் பற்றி ஆராய்வதுதான் வாஸ்து. ஒரு இடத்துல வாஸ்து பிரச்சனை ஏற்பட்டு விடுகிறது. தெரியாதனமா ஒரு வீட்டுல ஒரு அமைப்பை மாத்தி வச்சுட்டாங்க. இந்த இடத்துல தண்ணி தொட்டியே வரக்கூடாதுன்னாங்க, தண்ணி தொட்டியை நாங்க தெரியாதனமா வச்சுட்டோம். ஏதாவது பாதகங்கள் ஏற்படுமா? ஆக்சுவலா எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனை இல்லை. செஞ்சிட்டீங்க. இப்போ ஒரு வீடே கட்டுறீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு வீடு கட்டுறதே பெருசு. வாடகை வீட்லயே கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கு. சொந்த வீடு வாங்கி படாத பாடு படுறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடு பட்டது நீ கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. அதிலையும் நான் வாஸ்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது தவறு ஒன்றும் இல்லை. ஆனா தெரியாதனமா ஒரு அமைப்பை நாம வந்து உருவாக்கியாச்சு. அது உருவாக்கினதுக்கு அப்புறம் இது இங்க வரக்கூடாது, இதை வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நாம் அதை அப்புறப்படுத்தணும் என்று சொன்னால் எவ்வளவு பொருட்செலவு நமக்கு ஏற்படும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு பொருள் செலவு ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். ஸோ இது இப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து வாஸ்தை பாருங்கள். அதே நேரத்தில் தெரியாத்தனமா ஒரு வாஸ்து குறைபாடு இருந்தா அதை அப்புறப்படுத்தாதீங்க, அதுக்கு பரிகாரங்களை செய்யுங்க. அதுக்கு மாற்று வழி என்று சில விஷயங்கள் இருக்குது, அந்த மாற்று வழிகளை செய்யுங்கள். அப்படி ஒரு சிறந்த மாற்று வழிதான் கோமதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய இப்ப நீங்க கையில பார்த்துட்டு இருக்க இந்த பொருள். இது வந்து கோமதி சக்கரம். இது நான் வந்து ஆன்லைன்ல தான் வாங்கினேன். ஒரிஜினலா கிடைக்கும், சர்டிபிகேட்டோடய நம்மளுக்கு வந்துச்சு. இது வந்து ஒரு பவித்திரமான கிருஷ்ண வஸ்து அப்படின்னு சொல்றது. கிருஷ்ணனினுடைய பல தெய்வீக பொருட்கள்ல இந்த கோமதி சக்கராவும் ஒண்ணு. இது இருக்கும் இடத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே வருவார், அருள் பொழிவார், உங்களுக்கு தேவையானவற்றை அள்ளி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. பொதுவாக வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னாவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை வணங்கணும் அப்படின்னாலே அந்த வாஸ்து குறைபாடு மேக்சிமம் போயிடும். குழந்தை கிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணனின் திருவுருவப்படத்தை பூஜை அறையிலே வைத்து கும்பிடும் போதும் இந்த கோமதி சக்கரம் இருபத்தி ஏழு கோமதி சக்கரத்தை ஒரு சிகப்பு நிற துணியிலே மூட்டையாக கட்டி அதை பூஜை அறையிலே வச்சு தினம்தோறும் கும்பிட்டு கொண்டு இருப்பதின் மூலமாகவும் செல்வ வளம் பெருகுவதை உங்களால் பார்க்க முடியும். ஒரு நான்கு கோமதி சக்கரங்களை எடுத்து, நாலு கோமதி சக்கரங்களை எடுத்து வீட்டின் நான்கு மூலைகளிலும் புதைத்து வைக்க வேண்டும். மண்ணலையை நீங்க சாதாரணமா புதைச்சி வைக்கலாம். இப்படி வீட்டின் நான்கு மூலைகளிலும் கோமதி சக்கரத்தை மண்ணில் புதைத்து வைப்பதின் மூலமாக உங்கள் வீட்டை பிடித்த சகல விதமான வாஸ்து குறைபாடுகளும் தீர்ந்துவிடும். எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் அது தீரும். வாஸ்துவினால் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வருது, தடைகள் வருது, பிரச்சனைகள் வருது, கஷ்டங்கள் வருது அப்படின்னாலும் அதுவும் தீர்ந்துவிடும். ஸோ வாஸ்து குறையை தீர்க்கும் இந்த கோமதி சக்கரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது இல்லாம இதை மூட்டையா கட்டி வீட்டுல வச்சாவே பவித்ரம், வீட்டுல வச்சாலே நல்லது அப்படின்னு சொல்றோம். எப்படி இந்த வாஸ்து குறைபாடு நீங்க கோமதி சக்கரத்தை புதைத்து வைக்கிறோமோ, அது மாதிரி ஒரு தீபத்தை இந்த இடத்துல ஏற்றி வச்சீங்கன்னா வாஸ்து குறைபாடு தீர்ந்து போயிடும். வீட்டுல தண்ணீர் தொட்டி எங்க வச்சிருக்கீங்களோ அதுக்கு அருகில நாம ஒரு தீபத்தை, ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் ஏற்றி வச்சுட்டு இருந்தீங்கன்னா வாஸ்து பகவான் மகிழ்வார். சார், எங்க வீட்டுல தண்ணி தொட்டியே இல்லைங்க, தண்ணி பைப் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பைப் இருக்க இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இப்படி ஏற்றி வைப்பதின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான வாஸ்து குறைபாடுகளும் நீங்கிவிடும். நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக அந்த தீபத்தை மாலை வேளையில ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏற்றி வச்சுட்டே இருந்தீங்கன்னா வாஸ்து குறைபாடு தீர்ந்துடும். இதுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கட்டின இடத்தை அப்புறப்படுத்த வேண்டுமே என்ற ஒரு வருத்தம் வேண்டாம், கஷ்டம் வேண்டாம், துன்பம் வேண்டாம். அதற்கான ஆல்டர்னேட்டிவ் தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், எளிமையான ஆல்டர்னேட்டிவ். இதுக்காக நீங்கள் அதை செய்யணும் இதை செய்யணும் தேவையே இல்லை. எளிமையாக அதை செய்யலாம், சிறப்பான பலன்களை அடையலாம். அதே மாதிரி ஒரு வீட்டில் இந்த கிழக்கு திசை என்பதை ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்குறோம். கிழக்கு திசை மிக முக்கியமான திசை, அதில் எந்த விதமான ஐயமுமே இல்லை. ஏன் கிழக்கு திசையை முக்கியமான திசைன்னு நாம் சொல்கிறோம்? கிழக்கு என்பது தெய்வங்கள் குடியிருக்கும் திசையாக பார்க்கப்படுது. வடக்கில் குபேரர் இருக்கிறார், தெற்குல யமதர்மன் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு திசைக்கும் வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்குன்னு எட்டு திசையிலும் தெய்வங்கள், ஒவ்வொரு உபதேவதைகள் வாசம் செய்து. இதுல தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகர், பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திகள் நிரம்பி இருக்கும் இடம் கிழக்கு திசை. அதனாலதான் பூஜை அறையை கிழக்கு பார்த்தவாறு அமையுங்கள். பூஜை அறை எப்பயுமே கிழக்கு பார்த்தவாறு தான் இருக்கும், இருக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு திசை தெய்வங்கள் வாழும் திசை. அந்த கிழக்கு திசை எப்படி இருக்க வேண்டும்? காலையில் நீங்கள் எழுந்தவுடன் அந்த கிழக்கு திசையிலிருந்து கொஞ்சமாவது வெளிச்சம் உங்கள் மீது வர வேண்டும்.
அந்த கிழக்கில் இருந்து உதிக்கும் இந்த இளம் சூரியனுடைய கதிர்கள் உங்கள் வீட்டுக்குள்ள வரும். அதுல இருந்து தான் இறைவனுடைய அருள் உள்ள வர மாதிரி ஐதீகம். ஸோ கிழக்கு திசையில கதவு அமைக்கிறது நல்லது. இல்லைங்க எங்கள் வீட்டில் அந்த அமைப்பு இல்லைங்க, அப்படி வீடு வந்து தெற்க பார்த்த வாசப்படி, மேற்க பார்த்த வாசப்படி, வடக்கு பார்த்த வாசப்படி அப்படிங்கும்போது கிழக்கு திசையில அட்லீஸ்ட் ஒரு ஜன்னலாவது வைக்கிறது சிறப்பு. கிழக்கு திசையில ஒரு சின்ன ஜன்னல் வச்சுக்கோங்க. கிழக்குல இருந்து நமக்கு ஏதாவது ஒரு கதிர்கள் கிடைக்கணும், ஒரு கதிர்வீச்சு க கண்டிப்பா கிடைக்கணும், அப்பதான் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். கிழக்கு திசை மூடி இருக்கக்கூடாது, க்ளோஸ்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல நோய்கள், கடன்கள், பணப்பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். வாய்ப்பு அதிகம்னு தான் நான் சொல்றேன். மற்றபடி வரும் அப்படிங்கிறது ஒருவருடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்மளால சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த பூஜை அறையாகப்பட்டது தென்கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்கிறது சிறப்பு. வடமேற்கு திசை பார்த்தவாறு அமைக்கிறது நல்லது. இந்த பூஜை அறை இருக்கிற இடம் தென்கிழக்கு திசையோ வடமேற்கு திசை பார்த்தவாறு இருக்கிறது நல்லது. சுவாமி படங்கள் எப்பயுமே கிழக்கு திசை பார்த்தவாறு தான் இருக்கணும், சரிங்களா? இது இந்த பூஜை அறையை ஏன் ஆகும் ரொம்ப இம்பார்ட்டன்னா சொல்றேன். ஒரு வீட்டின் பூஜை அறை அந்த அளவுக்கு முக்கியமா? ஒரு வீட்டோட பூஜை அறை அந்த அளவுக்கு முக்கியமா? கண்டிப்பா முக்கியம். ஏன்னா வீட்டின் சுபதேவதைகள் ரெண்டு இடத்துல தான் இருக்கும். ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையலறை. பகல்ல தெய்வங்கள் பூஜை அறையில் இருக்கும், இரவில் தெய்வங்கள் சமையலறையில் இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, இரவு பொழுதுல சமையலறையில சமைச்ச உணவு பாத்திரங்களிலிருந்து கண்டிப்பாலும் உணவுகள் கொஞ்சமாவது இருக்க வேண்டும். சமைச்ச பாத்திரத்துல, உணவு பாத்திரத்துல கொஞ்சமாவது உணவை நீங்க வச்சு, இப்ப நீங்க அரிசி சாதம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா பாத்திரத்துல ஒரு நாலஞ்சு பருக்கையாவது அரிசி இருக்கணும். சப்பாத்தி, இட்லி இதெல்லாம் பண்றீங்கன்னா கொஞ்சமா ஒரு துண்டாவது அதுல இருக்கணும். ஏன்னா தேவதைகள் வந்து பார்க்கும்போது ரொம்ப காலியா பாத்திரங்கள் இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல அப்படின்னு நாம சொல்றோம். அதே மாதிரி ஒரு வீட்டினுடைய எல்லா இடங்களையும் நாம நோட் பண்றோம். எல்லா இடங்களையுமே முக்கியமா சுத்தமா இருக்கணும், பவித்திரமா இருக்கணும்னு சொல்றோம். அதே நேரத்துல நாம எப்பயுமே நிலை வாசலை மறந்து விடக்கூடாது. ஒரு வீட்டினுடைய நிலை வாசல் மிக மிக முக்கியம். இந்த நிலை வாசல் தான் ஒரு வீட்டினுடைய குலதெய்வம் வாசம் செய்யும் இடம். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்தேவதை குடியிருக்கும் இடம் நிலைவாசல். சுபதேவதைகள் குடியிருக்கும் இடம் நிலைவாசல். இந்த நிலைவாசலை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் தண்ணீர் விட்டு கழுவி மஞ்சள் பூசி குங்குமமிட்டு ரெண்டு பக்கமும் தீபங்களை ஏற்றி நாம் வேண்டிக் கொண்டு வழிபட்டோம் என்று சொன்னாலே போதும், ஒரு வீட்டினுடைய எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையும் தீரும். குலதெய்வ சாபம், முன்னோர்கள் சாபம், குலதெய்வ சாபங்கள் இதெல்லாம் இருந்தாலும் பரிபூரணமாக தீரும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். ஸோ வந்து நிலைவாசலை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு, கடமை. குலதெய்வத்தினுடைய ஆவாகனத்தை உறுதி செய்ய அது வழிவகை செய்யும். அதே மாதிரி வீடுகளில் சில புகைப்படங்களை மாட்டி வைப்பதும் ரொம்ப முக்கியம். சில புகைப்படங்கள்னா ஓடக்கூடிய வெள்ளை குதிரை, ஏழு குதிரை ஓடும், வெள்ளை குதிரை, அதை மாட்டி வச்சிங்கனாவே வீட்டில் பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சமும் பணவரமும் வந்து சேரும். ஒருத்தருக்கு பணமே வரலிங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஓடக்கூடிய வெள்ளை குதிரையினுடைய புகைப்படத்தை நாம் மாட்டி வைக்கிறதுங்கிறது மிகவும் முக்கியம். இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிவிடும். இந்த எதிர்மறை ஆற்றல்கள் ஒரு வீட்டில் நீங்கிவிட்டது என்று சொன்னாலே அந்த வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரித்ததுனாலே நன்மை ஏற்படும். போதும் போதும் என்ற அளவில் பணம் சேரும். எந்த அளவுக்கு இந்த வெள்ளை குதிரையினுடைய புகைப்படத்தை மாட்டி வைக்கணும், அது மாதிரி கோபாலகிருஷ்ணனின் திருவுருவப்படம் வீட்டில் மாட்டி வைக்கணும். கோபாலகிருஷ்ணன் குழந்தை கிருஷ்ணர், பாலகனா இருப்பார். வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி, தவழ்ற மாதிரி, அவரோட தாயாரோட இருக்கிற மாதிரி, கோபியர்களோட விளையாடுற மாதிரி, இந்த மாதிரி கோபாலகிருஷ்ணன் குழந்தை கிருஷ்ணனினுடைய படத்தை நம்ம வீட்டில் மாட்டி வச்சோம்னாலும் வாஸ்து பிரச்சனை தீரும். வாஸ்து அப்படின்னாவே கிருஷ்ணர் தான். வீட்டில் கிருஷ்ணனினுடைய வழிபாடுகள், கிருஷ்ணனினுடைய உபாசனை செய்யும் போது மேக்சிமம் வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அது நிவர்த்தியாகி அந்த பரந்தாமனே உங்களை காத்தருள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி சில வீடுகளில் பூச்செடிகளை வளர்ப்பாங்க பூச்செடிகளை வளர்ப்பாங்க. இந்த பூச்செடிகளில் நிறைய வகைகளை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கறதுனால வாஸ்து குறைபாடு நீங்கும். அதில் முதன்மையான பூச்செடி ரோஜா பூ. நிறைய பேருடைய வீடுகளில் ரோஜா பூ தொட்டிகளில் வளர்க்கறத பார்க்கறது உண்டு. ரோஜா பூவை வளர்க்கும் வீட்டில் இருக்கிற வாஸ்து குறைபாடு, வாஸ்து பிரச்சனை எதுவாயினும் தீரும். வாஸ்து குறைபாடு தீரணும்னா ரோஜா புஷ்ப செடியை வளருங்க. சிவப்பு ரோசா நல்லது. சிவப்பு ரோஜா பூக்கள் நிறைந்த செடி. நீங்க கேட்கலாம் அடுத்த கேள்வி, முட்கள் நிறைந்த செடியை வீட்டில் வளர்க்கலாமா, அது எது தோஷம் ஏற்படாதா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வளர்க்கலாம். முட்கள் நிறைந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்கறதுங்கிறது கூடாதுதான். ஆனால் ரோஜா செடிக்கு மட்டும் அந்த விதி விலக்கு உண்டு.
ஸோ ரோஜா பூச்செடியை வீட்டிற்கு முன்னாடி தொட்டிகள்லையே வைத்து வளர்ப்பதின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் முழுவதுமாக நீங்கி விடுவதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி வீட்டினுடைய இந்த வடக்கு திசை ரொம்ப முக்கியம். அது எப்பயுமே ஆக்டிவேட்லேயே இருக்கணும். வடக்கு திசை எப்படிங்க ஆக்டிவேட் பண்ணுறது? எந்த திசையை நோக்கி அடிக்கடி ஒலி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்குதோ, சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதோ, அந்த திசை ஆக்டிவேட் ஆகிடும். எந்த திசையை நோக்கி சத்தம் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறதோ அந்த திசை ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ வடக்கு திசையை ஆக்டிவேட் பண்ணோம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கடிகாரத்தை வாங்கி அந்த திசையை பார்த்த மாதிரி மாட்டி வைங்க. வடக்கு திசை மாற்ற மாதிரி நாம் வந்து கடிகாரத்தை மாட்டி வைக்கும்போது கடிகாரத்துலேருந்து முள் நகரும்போது டிக் டிக் டிக்னு சத்தம் வரும். அந்த சத்தம் வடக்கு திசையை தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கும்போது வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும். இப்படி வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை ஆகியவை தீரும். வீட்டிலே செல்வ செழிப்பு நிச்சயமாலும் அதிகரிக்கும் என்பதிலே ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.